பதினாறாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தந்தி யூடியூப் சேனலில் ஒரு நியூஸ் பார்த்தேன். அன்புமணி ராமதாஸ், அதாவது திருமாவளவனை வந்து திருமாவளவன் ஏதோ சொல்லிட்டாருன்னா அந்த கோவத்தில் வந்து இவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு பெருமையாக. என்ன பெருமையாக கொடுக்குறாரு அப்படின்னா, நாங்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும்போது குட்காவை ஒழிச்சோம், போதைப் பொருளை ஒழிச்சோம் அப்படிங்கிறாரு. குட்காவை எங்கே ஒழிச்சாரு சொல்லுங்கள்? குட்காவை ஒழிச்சேன்ட்டு அன்றைக்கி ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கு விற்றது இன்றைக்கி வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு விற்குது. நீங்கள் வந்து எதையும் ஒழிக்க முடியாது, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அது புழக்கத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நார்மலாகவே விற்பாங்க. அதை விற்கக்கூடாதுன்னு நீங்கள் ஒரு சட்டம் கொண்டு வந்ததுனால அதை மறித்து வச்சு இன்றைக்கி வந்து நூறுரூவா ஐம்பது ரூபா அறுபது ரூபா எழுபது ரூபான்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. சாதாரண கூலி தொழிலாளி அஞ்சு ரூபா கொடுத்து வாங்குகிற பாக்கெட்டை இன்றைக்கி அறுபது ரூபா கொடுத்து வாங்குறான். அந்த ப அந்த நீங்கள் சொல்கிற குட்காவை, அந்த குட்காவை நீங்கள் தடை பண்ணிட்டேங்கிறீங்க. நீங்கள் நான் நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு நல்ல மனிதனாக நல்ல அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் தடை பண்ணியிருந்தால் அது தமிழ்நாட்டில் விற்கக்கூடாது. ஏன் விற்கிது? ஆ அதில் வேறு பெருமையாக வேறு சொல்லியிருக்கீங்க, தடை தடை பண்ணிட்டேன் அப்படின்னு பெருமையாக சொல்லுங்கள். அன்புமணி ராமதாஸ் சார், நீங்கள் வந்து படிச்சிருக்கீங்க, மற்றபடி சும்மா தமிழ்நாட்டு மக்களை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு இருக்கீங்க. கனிமொழி அம்மா அந்த பக்கம் மது ஒழிப்போம் மது ஒழிப்போம்னு அந்த அம்மா சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த அம்மாவே வந்து ம மது சாராயம் காய்ச்சி விற்றுக்கிட்டு இருக்கு. அந்த அம்மா பேரில் நிறைய ஃபேக்ட்ரி இருக்குது. திமுக கட்சிக்காரங்களுக்கு த சாராயம் தயாரிக்கிற கம்பெனி நிறையா இருக்குது. அதை எங்கே போய் சொல்ல? தமிழ்நாட்டு மக்கள் மாதிரி முட்டாள் மக்கள் இந்த உலகத்தில் இல்லை. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து தமிழ்நாட்டு மக்கள் தான் புத்திசாலி மக்களாக இருந்தாங்க. ஆனால் இப்போ அந்த தமிழ்நாட்டு மக்கள் தான் முட்டாள் மக்களாக இருக்காங்க. ஏன்னா தூத்துக்குடியில் வந்து நான் மது ஒழிப்போம் மது ஒழிப்போன்ட்டுக்கிட்டு இருக்காங்க. எவ்வளோ முட்டாள்தனமாக இருக்குது. அவங்களே மது ஆலயம் வச்சுருக்காங்க, அவங்க எப்படி மது ஒழிப்பாங்க? சும்மா மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்களும் மறுபடியும் மறுபடியும் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. பூ பூ மானங்கட்ட த மக்கள்.